ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 20, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். புறப்பார்வையை கொண்டவன் விஞ்ஞானி, அகப்பார்வையை கொண்டவன் ஞானி. நீங்கள் ஒரு வட்டத்தை வரைந்தால் தொடங்கிய இடத்திலிருந்து எங்கு வந்து அந்த முழு வட்டம் முடிகிறதோ அதுவே முழுமை, பூரணம் எனப்படுகிறது. முழு வட்டம் ஆன்மீகத்தை குறிக்கிறது. ஏனெனில் அதில் முடிவும் தொடக்கமும் ஒன்றே. ஆன்மீகத்தில் தொடக்கத்திற்கும் முடிவுக்கும் வித்தியாசம் கிடையாது. விஞ்ஞானம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு முழு வட்டத்தை சரிபாதியாக வெட்டுங்கள். இடப்பக்க அரைவட்டம் ஆங்கில எழுத்தான சி போன்று இருக்கும். சி என்பது விஞ்ஞானம். அதாவது இது ஒரு இடத்தில் தொடங்கி மற்றொரு இடத்தில் முடிவடைகிறது. ஆனால் இந்த இரண்டு புள்ளிகளுக்கு இடையில் ஒரு பெரிய இடைவெளி உள்ளது. இது அகம்ய கோசரம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இது எட்ட முடியாதது, கண்ணுக்கு தெரியாதது, புரிந்து கொள்ள முடியாதது. பௌதீக பொருளையும் ஆத்மாவையும் இரு அரை வட்டங்களாக கருதலாம். விஞ்ஞானிகள் பௌதீக பொருட்களை மட்டுமே ஆராய்ந்து ஆத்மாவை புறக்கணித்து விடுகிறார்கள். இந்த இரண்டு பகுதிகளும் வேதாந்த பரிபாஷையில் பிரகிருதி, பரமாத்மா, அதாவது இயற்கை, இறைவன் என்று விவரிக்கப்பட்டுள்ளன. படைப்பின் தன்மையை ஆராய்பவன் விஞ்ஞானி, படைத்தவனை உணர்ந்தறிய முயல்பவன் ஞானி. படைத்தவனை புரிந்து கொண்டால் படைப்பனைத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டு விடலாம். தெய்வீக அருளுரை, மே 6, 1988. Spirituality means spirit of love. Science means split of love. ஆன்மீகம் என்பது பிரேமையின் உணர்வு, அறிவியல் என்பது பிரேமையின் பிளவு என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.